நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சொந்த வீடு வாங்க முயற்சிக்கும் பொழுது வீட்டு கடன் செயல்முறைகளை சரியாக திட்டமிட வேண்டும். முக்கியமாக கடனுக்கான காலம் பத்து ஆண்டுகள் முதல் இருபது ஆண்டுகள் வரை அமைய வேண்டும். மாத தவணை சுமையை குறைக்க நீண்ட காலத்தை நாட விரும்பலாம். இருந்தாலும் நீண்டகால வாய்ப்பை நாடும் பொழுது மொத்தமாக செலுத்த வேண்டிய வட்டி தொகையும் அதிகமாக இருக்கும். வீட்டு கடன் என்பது நீண்ட கால பொறுப்பு என்பதால் அதனுடன் காப்பீடு பெறுவதும் அவசியமாகும். இருபது ஆண்டுகளுக்கு முப்பது லட்சம் வீட்டு கடன் எடுப்பதாக இருந்தால் ஸ்டேட் பேங்க் எட்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் முதல் ஒன்பது புள்ளி ஆறு ஐந்து சதவிகிதம் வரை வட்டியில் கடன் வழங்குகிறது. இதனைப் போலவே பேங்க் ஆஃப் இந்தியா எட்டு புள்ளி நான்கு சதவிகிதம் முதல் பத்து புள்ளி எட்டு ஐந்து சதவிகிதம் வட்டியிலும், இந்தியன் வங்கி எட்டு புள்ளி நான்கு சதவிகிதம் முதல் பத்து புள்ளி மூன்று ஐந்து சதவிகிதம் வட்டியிலும், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி எட்டு புள்ளி நான்கு சதவிகிதம் முதல் பத்து புள்ளி ஆறு சதவிகித வட்டியிலும் கடன் வழங்குகின்றன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேங்க்கும் வீட்டு லோனுக்கு எவ்வளவு வட்டி விகிதத்தில் கடன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த வகையில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எட்டு புள்ளி ஐந்து சதவிகிதத்திலிருந்து ஒன்பது புள்ளி ஆறு ஐந்து சதவிகிதம் வரைக்கும் கொடுக்குறாங்க. பேங்க் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி நான்கு சதவிகிதத்திலிருந்து பத்து புள்ளி எட்டு ஐந்து சதவிகிதம் வரையிலும், இந்தியன் பேங்க் எட்டு புள்ளி நான்கு சதவிகிதத்திலிருந்து பத்து புள்ளி மூன்று ஐந்து சதவிகிதம் வட்டியிலும், Indian Overseas Bank I O B bank வந்து பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி நான்கு சதவிகிதம் முதல் பத்து புள்ளி ஆறு சதவிகித வட்டியிலையும் வீட்டு கடன் கொடுக்குறாங்க. தேவைப்படுறவங்க அண்ட் மேலும் விவரங்கள் தேவைப்படுறவங்க உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளைகளை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.